எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜிதேந்திரா. மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர் அப்படின்னு அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு. அவர் இப்போது சமீபமாக ஒரு அரசு பள்ளியில் பேசின ஒரு பேச்சு, ஒரு உரையாடல் தான் வந்து சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. தமிழ்நாட்டு அரசே, கவர்மெண்ட்டே வந்து ஒரு ஷேக் கொடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பேசினார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்கறதுக்கு ஒரு அரசு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வர்றார். ஸோ இந்த மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து 2021 பரம்பொருள் அப்படின்னு ஒரு ஆன்மீக ஃபவுண்டேஷன், ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து பல பல நாடுகளில் நடத்திக்கிட்டு இருக்காரு. போய் இந்த மாதிரி வந்து ஆன்மீக உரையாடல்கள், சொற்பொழிவு நடத்துறது தான் அவரோட வேலை. வர்ற மக்கள்கிட்ட ஒரு some amount, lump of amount வந்து வாங்கிட்டு, என்ட்ரி சார்ஜ் மாதிரி வாங்கி பெரிய பெரிய ஹோட்டலில் இந்த மாதிரி சொற்பொழிவு ஆற்றுறது தான் அவருடைய ஜாபே, ஃபுல் டைம் ஜாபே. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு சேனல் இருக்குது, இன்ஸ்டா பேஜ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இந்த உரையாடல் நடந்த அந்த அரசு பள்ளியில் நடந்த அந்த கான்வர்சேஷனோட வீடியோவும் அவங்களே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட பேஜில். ஸோ என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் கண், கை, கால் இல்லாதவங்க, ஹேண்டிகேப்டாக பிறக்கிறவங்க, மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறவங்க, ஏழையாக பிறக்கிறவங்க, வீடு வாசல் இல்லாமல் பிறக்கிறவங்க, நோய் நொடியோடு பிறக்கிறவங்க, இவங்க எல்லாருமே போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவங்க அப்படின்னு இந்த அறிவாளி பேசியிருக்கார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதின்னு சொல்லக்கூடிய இவர் தன்னைத்தானே ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறார். ஆன்மீகவாதின்றவங்க யாருன்ற ஒரு கேள்வி வருது. விவேகானந்தர் ஒரு ஆன்மீகவாதி, பரமஹம்சர் ஒரு ஆன்மீகவாதி, பசும்பொன் அடிகளார் ஒரு ஆன்மீகவாதி, ராமலிங்க அடிகளார் ஒரு ஆன்மீகவாதி. இந்த மாதிரி இவங்க மக்களுக்கு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களையும் உரைகளையும் நடத்திய, நிகழ்த்திய, நல்ல தத்துவங்களை போதித்தவர்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதி. மூட நம்பிக்கையை பரப்புகிறவங்களும் மக்களை ஏற்கனவே நொந்து போயிருக்கிற ஒரு இனத்தையோ ஒரு சமூகத்தையோ இன்னும் கொஞ்சம் நோகடிக்கிறவங்களும் ஆன்மீகவாதி கிடையாது. கடவுள் பேரை சொல்லி அது யார் பண்ணாலுமே தப்பு, எந்த மதத்தில் பண்ணாலும் சரி, இந்துசம்லேயும் சரி, கிறிஸ்டியானிட்டிலையும் சரி, இஸ்லாம்லேயும் சரி, எந்த மதத்தில் பண்ணாலும் அது தவறான ஒரு விஷயம். அது குத்தி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுறதுக்கு சமம் அது. ஸோ ஏற்கனவே வந்து உடலளவு வந்து சேலஞ்சாக இருக்கிற, ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட போய் நீங்கள் போன ஜென்மத்தில் நீ பாவம் பண்ண, அதனால தான் நீ இந்த ஜென்மத்தில் கை இல்லாமல் பிறந்திருக்க, கால் இல்லாமல் பிறந்திருக்கிற, வீடு வாசல் இல்லாதவங்ககிட்ட போயிட்டு நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணவன், அதனால தான் இந்த ஜென்மத்தில் உனக்கு வீடு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னால் அது இன்னும் மேற்கொண்டு நோகடிக்கிற ஒரு விஷயம் இல்லையா?
அதுவும் இந்த மாதிரி ஒரு ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு மூட நம்பிக்கையுள்ள ஒரு கருத்தை ஒரு பள்ளியில், ஒரு அரசு பள்ளியில், அதுவும் இது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலும் கிடையாதுங்க. நிறைய ப்ரைவேட் ஸ்கூல் நான் பார்த்துருக்கேன். கிறிஸ்டியானிட்டியை வந்து போதிப்பாங்க. ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலாக இருந்துச்சுன்னா ப்ரைவேட் ஸ்கூல். ஸோ அந்த மாதிரிலாம் விட்டுருங்க, அதுவே என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறான ஒரு செயல் தான். ஸ்கூலுன்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனில் மதம் ஜாதி பற்றின பேச்சுக்களே வரக்கூடாது. மத சார்பற்ற ஜாதி சார்பற்ற ஒரு இடம்தான், கல்வி மட்டுமே கற்கக்கூடிய ஒரு இடம்தான் கல்விச்சாலை. அங்கே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருப்பாங்க. ஜாதி பேதம் இல்லாமல் மத பேதம் இல்லாமல் படிக்கக்கூடிய கடைசி இடம் அந்த ஸ்கூல் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய புனிதமான ஒரு கல்விச்சாலையில் நீங்கள் வந்து ஒரு மதத்தை பற்றியோ இந்த மாதிரி மூட நம்பிக்கையான இம்மை மறுமை, போன ஜென்மம் இந்த ஜென்மம், பாவம் பண்ணீங்க புண்ணியம் பண்ணீங்க, இதை பற்றி நீங்கள் பேசி அவங்கள வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறீங்கன்னா, அவங்களோட மைண்டோடு நீங்கள் மைண்ட் கேம் ஆடுறீங்க அப்படின்னா, இதை விட ஒரு ஈனப்பிறவி யார் இருப்பாங்க சொல்லுங்கள்? இதை வச்சு இந்த மாதிரி பேசி ஸ்டூடெண்ட்ஸை தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி சம்பாதிச்சு நீ என்ன பண்ண போகிற? அந்த மாதிரி சம்பாதிக்கிறது தான் நியாயமான ஒரு ஒரு தொழிலாக? இதில் இவர் பாத் மேக்கர்னு அவரே டிஸ்கிரைப் பண்ணிக்கிறார். பாத் மேக்கர்னால் வழி காட்டுறவர். இதுதான் பாத் மேக்கிங்கா? ஒரு தவறான பாதைக்கு மாணவர்களை இழுத்து செல்வது தான் அவர் தான் பாத் மேக்கரா? அப்போ உண்மையான பாத் மேக்கர்ஸ்லாம் யார்? நல்ல வழி, நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னவங்கெல்லாம் எங்கே? தலைவர்கள்லாம் எங்கே? ஆன்மீகவாதிகள்லாம் எங்கே? குருமார்கள்லாம் எங்கே? ஸோ இவர் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்ட அந்த பள்ளியிலேயே பணியாற்றக்கூடிய சங்கர் அப்படின்ற தமிழ் ஆசிரியர் அவர் எழுந்து இதை மறுக்கிறார், அப்போஸ் பண்ணுறார். நீங்கள் பேசுகிறது தப்பு, எல்லாருமே சரிசமம் இந்த உலகத்தில், பாவம் கீவன்றதெல்லாம் கிடையாது, எல்லாருமே மனுஷங்க, ஒவ்வொருத்தருக்கு அது வந்து காலத்தோட வேலை, அது இந்த மாதிரி நடக்குது, கடவுளோட பிறப்புன்னு அவர் சொல்லல, ஜென்ரலாக பிறப்பில் இப்படி நடக்குது, அவ்வளோதான். பாவம் பண்ணதுனால தான் வந்து கை கால் இல்லாமல் பிறக்கிறாங்க, பாவம் பண்ணதுனால தான் வீடு வாசல் இல்லை, பாவம் பண்ணதுனால தான் நோய் நொடி இல்லாமல் நோய் நொடியோடு பிறக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் சொல்கிறது கம்ப்ளீட்டாக ராங்கு, உங்களோட லாஜிக்கே தப்பு அப்படின்னு அவர் மறுத்து பேசுகிறார் அந்த தமிழ் ஆசிரியர். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அவரை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ வந்து வருத்தம் அளிக்க கூடிய ஒரு காட்சியாக இருந்தது.
அந்த பிரின்சிபல் முதற்கொண்டு அந்த கூட ஒர்க் பண்ணுற அவங்க கோ டீச்சர்ஸ் வரைக்கும் எல்லாருமே அவரை கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்களே தவிர அவர் கேட்ட கேள்வி நியாயமானதுன்னு யாருக்குமே புரியல அங்கே இருந்த கூட்டத்துக்கு. இதில் அந்த மகாவிஷ்ணுன்றவர் மிரட்டுற தொனியில் அவர் கேட்குறார், மிரட்டுறாரு, நீ என்ன பெரிய ஆளா, நான் இப்படி தான் பேசுவேன், நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்ற ரேஞ்சில் அந்த தொனியில் பேசுகிறாரு அந்த தமிழ் ஆசிரியரை பார்த்து. இது எங்கேயாவது நடக்குமா ஒரு ஸ்கூலில்? அதுவும் அத்தனை மாணவர்கள் முன்னாடி ஒரு தமிழ் அதே ஸ்கூலில் வேலை செய்கிற ஒரு தமிழ் டீச்சரை பார்த்து இவர் மிரட்டுறார், கெஸ்ட்டாக வந்தவர். நான் அப்படி தான் பேசுவேன், நான் பேசுகிறது தான் கரெக்டு, நீங்கள்லாம் எனக்கு நன்றி சொல்லணும், you should thank me first actually, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு அப்படின்னு. எது மூட நம்பிக்கை இந்த மாதிரி பரப்புற உனக்கு நாங்கள் வந்து நன்றி சொல்லணுமா, அவங்க நன்றி சொல்லணுமா? நான் கேட்குறேன். எந்த அளவுக்கு ஒரு கர்வம் ஆணவம் இருந்திருந்தால் இந்த மாதிரி பேச்சு வந்திருக்கும். முதல்ல ஒரு ஆன்மீகவாதின்னு இவர் சொல்லிக்கிறாரே, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு திமிர் பேச்சே இருக்கக்கூடாது. அதெல்லாம் துறந்தவங்க தானே ஆன்மீகவாதி. மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறவங்களுக்கு இந்த திமிர் பேச்சு இருக்கக்கூடாது, அவங்க தானே ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர். ஸோ இது நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோவை அவங்களோட சேனலில் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதை பார்த்து எல்லாருக்குமே அந்த தமிழாசிரியர் என்ன நினச்சாரோ அதே தாட் தான் வருது. இது ஜென்ரல். ஏன்னா அவரோட அந்த மகாவிஷ்ணுவோட கருத்தே பேசிக் ஃபண்டமெண்டலாகவே தப்பு, பேசிக்காகவே தப்பு, அதோட பேஸ் லைனே தப்பு. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இந்த மாதிரி ஒரு ரிலீஜியஸ் ஸ்பீச் பேசியிருக்கவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதை கரெக்டாக பேசலை. இதில் வேற வந்து அவர் ரெண்டு மந்திரங்களை சொன்னால், அதாவது ஒரு மந்திரம் சொன்னால் அக்னி மழை வருமா, இன்னொரு மந்திரத்தை சொன்னால் பறந்து போவாங்களாம், பறப்பாங்களாம். அந்த காலத்தில் வேதங்களில் அந்த மந்திரஸ் இருக்காம். இதெல்லாம் யார், அது யார் பறந்தது? ஹிஸ்ட்ரியில் யாராவது பறந்தவங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட நேம் சொல்லுங்கள். அக்னி மழை எப்போ வந்தது வரலாற்றில், அந்த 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 நாளை சொல்லுங்கள், அந்த காலத்தை சொல்லுங்கள். அதெல்லாம் சொல்லலை, பொதுவாக இப்படி சொல்லிட்டு ரெண்டு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழை வரும், பறந்து போவாங்க. இதெல்லாம் மந்திரத்தோட மகிமை. ஒரு ஸ்கூலில் பேசுகிற பேச்சு. வெள்ளையர்கள் தான் வந்து தமிழனோட ஹிஸ்ட்ரியவே வந்து மீட்டெடுத்தாங்க. பெரிய கோயிலை வந்து கட்டினது ராஜராஜ சோழன்னு அவன் தான் செப்பேடுகளெல்லாம் நோண்டி அகழ்வாராய்ச்சி பண்ணி எடுத்து தமிழனுக்கு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் காடு வெட்டி சோழன் தான் கட்டினான்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா தமிழ் மக்கள். இதெல்லாம் எந்த வித ஆதாரமும் இல்லாத ஒரு நிலைப்பாடான ஒரு பேச்சு. ஸோ நீங்கள் பேசுகிறதே முதல்ல தவறான தகவல்கள், மூட நம்பிக்கைகள் அப்படின்னு இருக்கும்போது அந்த தமிழாசிரியரை மிரட்டுற தொனியில் பேசுனது, அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணதுன்றது கண்டிக்கக்கூடிய செயல்.
இதுக்கு நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஜென்ரலாக பேசுகிறவங்கக்கிட்ட இன்னும் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு, பேசியிருக்கார், கலந்து ஆலோசிச்சிருக்காரு. அவருடைய கருத்தும் இதுதான். இன்னும் கொஞ்சம் கடுமையாக வந்து விதிகளை போடணும், என்னென்ன பேசணும், எங்கே பேசணும், எவ்வளோ வரைக்கும் பேசணும் அப்படின்றது. பேச்சுரிமைன்றது சும்மா ஏனாதானோன்னு யார் வேணாலும் பேசிடலாம், எங்கே வேணால் போய் பேசிடலான்றது கிடையாது அப்படின்னு. கல்வி அமைச்சர், நம்ம தமிழ்நாட்டோட கல்வி அமைச்சர் அவர் வந்து இவரை நான் வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது பண்ணுவேன், அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாது இந்த இஷ்யூவை, மகாவிஷ்ணு அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாதுன்னு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு மகாவிஷ்ணு மேலே. பட் ஆளை காணோம். ஃபாரின் போயிட்டு தான் சில பேர் சொல்கிறாங்க. I don't know exactly, but தேடிக்கிட்டு இருக்காங்க. தலைமறைவாயிட்டாருன்ற மாதிரி தான் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. போலீஸார் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட அடிநாத கருத்து என்ன இந்த இஷ்யூவில் அப்படின்னா, ஸ்கூலில் தாங்க வந்து இந்த மதம், ஜாதி இந்த பிரச்சனை இல்லாமல் பசங்க வந்து எந்த வித பாகுபாடும் இல்லாமல் பேதமும் இல்லாமல் படிக்கிறாங்க. அதுதான் அந்த கடைசி இடம். காலேஜில் கூட இப்போல்லாம் வந்து அந்த காஸ்ட் இஷ்யூலாம் வருது நிறையா நம்ம பார்க்குறோம். ஸ்கூலில் ஏன்னா அந்த வயசு எதுவும் தெரியாத வயசுன்னுவாங்க இல்லையா, அந்த குழந்தைகள், அந்த அந்த குழந்தைகள் படிக்கிற அந்த அந்த எந்த சார்பும் இல்லாத அந்த ஒரு புனிதமான ஸ்தலத்தில் கூட வந்து இந்த மாதிரிலாம் ஒரு கலப்படம் கலக்கக்கூடிய, தன்னைத்தானே ஆன்மீகவாதி, தன்னைத்தானே வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு சொல்லிக்கக்கூடிய தற்குறிகளெல்லாம் உள்ளே விட்டிங்கன்னா இதுதான் நடக்கும். ஸோ ப்ளீஸ் குழந்தைங்க மனசில் வந்து விஷத்தை விதைக்காதீங்க, தவறான கருத்துக்களை புகுத்தாதீங்க. ஏற்கனவே நம்மளை சுற்றி இருக்கிற மீடியா, பார்க்குற நியூஸ் எல்லாமே வந்து கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்கு குழந்தைங்களோட மைண்டை. மேற்கொண்டு அதில் வந்து இன்ஜெக்ட் பண்ணாதீங்க பாய்சனை. ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க. ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறவங்கள வந்து நீ போன ஜென்மத்தில் பாவம் ஏற்கனவே அவங்க எவ்வளோ வந்து சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க பிறந்ததுலேருந்து இறக்கிறதுக்குள்ள ஒரு இடத்துல வந்து அவங்கள ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்குள்ள அவங்கக்கிட்ட போயிட்டு ஏற்கனவே மனதளவில் வெம்பி கொண்டு இருக்கிறவர்கள்கிட்ட போய் நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ண, அதனால தான் இப்படி பிறந்திருக்கிறன்னா அவங்களுக்கு எவ்வளோ வலிக்கும். ஏற்கனவே ஒரு கடும் வியாதியால் அவதிப்படுற ஒரு நோயாளிக்கிட்ட போயிட்டு நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணிருக்க, அதனால தான் உனக்கு வியாதி வந்துருக்குதுன்னு சொன்னால் அவரோட மனசு எவ்வளோ சங்கடப்படும், கஷ்டப்படும். இதெல்லாம் நினைக்கணும். உங்களுடைய இந்த தவறான மூட நம்பிக்கைகள் உள்ள கருத்துக்களெல்லாம் நீங்கள் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க. உங்கள் கும்பல் ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் வச்சுக்கோங்க. பொது இடங்கள்னு சொல்லப்படுகிற கல்லூரி வாசல்கள், கல்விச்சாலைகள், பள்ளிக்கூடங்களில் தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க. இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி தான் இதற்கான விதிப்பாடுகள் இன்னும் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இன்னும், பேச்சுரிமைன்றது இப்போ வந்து வரம்பு மீறி போய்கிட்டு இருக்கு. அதனால் கண்டிப்பாக இதுக்கான ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கொண்டு வரணும். என்ன பேசணும், எங்கே பேசணும், எவ்வளோ வரைக்கும் பேசணுன்ற லிமிட் வந்து எல்லாருக்குமே கொண்டு வரப்படணும். Freedom of speech no more அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னா எவன் வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு. ஸோ அதனால் கவர்மெண்ட் இதை கண்டிப்பாக வந்து தேவையான ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஸ்ட்ரிக்டாக இது ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. கல்வி அமைச்சரும் வந்து நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ let's wait, பார்ப்போம். இதற்கு பின்னர் இந்த மாதிரி தற்கூரிகளெல்லாம் வந்து ஸ்கூலில் கூப்பிட்றது, இப்போ ரீசெண்டாக ரசிகனின் ரசிகன் மணின்னு சொல்லிட்டு ஒரு டிக்டாக்கரை வந்து கல்லூரி ஒன்றுத்துக்கு கூப்பிட்டாங்க. பொண்ணுங்கள்லாம் இந்த மாதிரி யாரை முதல்ல கெஸ்ட்டாக கூப்பிட்றோன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு பள்ளி நிர்வாகத்துக்கும் சொல்கிறேன், ஒரு ஒரு கல்லூரி நிர்வாகத்துக்கும் இது தெரியணும். நம்ம யாரை கூப்பிட்றோம், அவங்க அதுக்கு ஒர்த்து தானா, அவங்க அந்தளவுக்கு மரியாதைக்குரிய ஒரு நபரா, அவங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நல்ல விஷயங்களை வந்து சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு இறையன்புவை கூப்பிடுங்க, ஒரு கோபிநாத்தை கூப்பிடுங்க, சைலேந்திர பாபுவை கூப்பிடுங்க, இந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுங்க. தற்குறிகளை கூப்பிடாதீங்க. எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்ற மாதிரி. இத்தனைக்கும் அந்த மகாவிஷ்ணுன்றவர் சன் டிவியில் வந்து ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்தவராம். திடீர்னு முக்தி வந்து நான் வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர் ஆகிட்டேன்ட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரி. ஸோ அவரெல்லாம் தூக்கி உள்ளே போடுங்க தயவு செஞ்சு, நாடு வந்து காப்பாற்றப்படும். ஸோ thank you ஜனங்களே, and please subscribe our channel. நாளைக்கு இன்னொரு வீடியோவோட பார்க்குறேன்.